அடுத்து 13 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 13 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 55வது பாகம். இது பூத சம்ப்ளவாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இயற்கை முழுதளாவிய ஊழி வெள்ளம் அல்லது ஜலப்பிரளயம் கொண்ட ஒரு அம்சம். அடுத்து 13 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 14 டிகிரி வரை உள்ள 56வது பாகம். இது நாசாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் அழிக்கும் அம்சம் அல்லது ஒரு குரூர அம்சமாகும். 14 டிகிரி முதல் 14 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 57வது பாகம். இது பிரஜாபதி அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் உருவாக்கும் ஒரு அம்சம், அதாவது விஸ்வகர்மாவை குறிக்கும். 14 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 14 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 58வது பாகம். இது மிருத்யு அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் அழிக்கும் அம்சம் அல்லது இறப்பை குறிக்கும் ஒரு அம்சமாகும்.